ஜெய் சாய்ராம். அல்லா மாலிக். என் அன்பு குழந்தையே, நான் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். நான் சீரடியில் மட்டுமல்ல, சீராக என்னை யாரெல்லாம் வழிபாடு செய்கிறார்களோ, என்னை யாரெல்லாம் நினைத்து கொண்டே இருக்கிறார்களோ, என்னை யாரெல்லாம் வழிபட்டு நம்பி துதிக்கிறார்களோ அவர்களிடத்திலே கண்டிப்பாக நான் அன்பாக இருப்பேன். அவர்களை வெற்றிகரமாக வழிநடத்தி செல்வேன் என்பது இந்த உலகத்தில் உள்ள சாயி பக்தர்கள் அனைவருக்குமே தெரிந்த ஒன்று. சாயி பக்தன் என்றால் அவன் என்னுடைய பக்தன்தான். என்னுடைய samadhi mandhir ஷீரடியில் மட்டுமல்ல, என்னை யாரெல்லாம் எங்கெல்லாம் நினைக்கிறார்களோ அந்தந்த இடங்களிலே நான் குடிகொண்டிருப்பேன் என்பது என்னுடைய பக்தர்கள் அறிந்த ஒன்று. அந்த வகையிலே இன்றைக்கு நம்முடைய வண்டலூர் வழித்துணை பாபா ஆலயத்தில் இருக்கிற இந்த சமாதியிலே நான் குடிகொண்டிருக்கிறேன் என்பதும் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அதிலேயும் இந்த சமாதியில் இருந்துதான் என்னுடைய இதய துடிப்பு தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டே இருக்கிறது என்று என்னுடைய பக்தர்கள் அறிந்திருக்கிறார்கள். இதை தொடர்ச்சியாக அலங்கரித்து அபிஷேகங்கள் செய்து ஆரவாரத்துடன் என்னுடைய பக்தர்கள் வணங்கி வருகிறார்கள். இந்த மந்திரிலே, இந்த சமாதி ஆலயத்திலே, இந்த சமாதிக்குள்ளாக என்னுடைய பஞ்சலோக சிலையை அன்பர்கள், என்னுடைய சாயி பக்தர்கள், என்னுடைய குழந்தைகள் அனைவரும் இதிலே பதித்து இருக்கிறார்கள். அதனால்தான் எனக்கே பிடித்த ஒன்றாக இது மாறிவிட்டது. அது மட்டுமல்ல, எனக்கு பிடித்த எல்லா மதமும் ஒன்று என்று சொன்ன, அதாவது இஸ்லாமிய மதத்தினுடைய குரான், கிறிஸ்தவ மதத்தினுடைய பைபிள், இந்து மதத்தினுடைய எல்லா புனித நூல்களும், அதாவது பகவத்கீதை, ராமாயணம், இதுபோல இதிகாசங்கள் எல்லாம் இதிலே அடங்கி இருப்பதனாலே எல்லா மதத்திற்கும் சொந்தக்காரனான என்னுடைய சமாதி இருக்கக்கூடிய தகுதிகளெல்லாம் இதில்தான் இருக்கிறது என்று எண்ணி நான் இதிலே குடிகொண்டிருப்பதனால் என்னுடைய இதய துடிப்பு இங்கே இருக்கிறது. என்னுடைய உள்ளத்தையும் கவர்ந்த, இதயம் கவர்ந்த என்னுடைய சாயி பக்தர்கள் அனைவருமே இங்குதான் வருகிறார்கள். இங்கு வந்து என்னுடைய சமாதியிலே காது வைத்து, கரம் வைத்து, நான் இங்கு உயிரோடு இருப்பதை உணர்ந்து அவர்கள் தொழுகை செய்கிறார்கள். ஆகையினாலே நான் அவர்களுக்கு காட்சி தரும் விதமாக இந்த இடத்தில் இருந்து கொண்டு நான் அருள் பாலிக்கிறேன். என்னுடைய இதய துடிப்பை அவர்களுக்கு காண்பித்து உணரச் செய்து அவர்கள் இதயத்திலே நான் இருக்கிறேன் என்கின்ற ஒரு அழகான ஒரு செய்தியை என்னுடைய குழந்தைகளுக்கு நான் தந்து கொண்டே இருக்கிறேன். அதை அவர்கள் உணர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். நான் உங்களுடைய வழியிலும் வாழ்விலும் என்றென்றைக்கும் துணையாக இருந்து கொண்டே இருப்பேன் என்பது நீங்கள் அனைவரும் அறிந்த ஒன்று. அதுபோலவே என்னை நீங்கள் எவ்வளவு அலங்காரம் செய்கிறீர்களோ அதையெல்லாம் பார்த்து நான் மனம் குளிர்ந்திருக்கிறேன். இன்றைக்கு வியாழக்கிழமை. அநேக ஆயிரக்கணக்கான சாயி பக்தர்கள் என்னை வந்து இன்றைக்கு தரிசித்து சென்றிருக்கிறார்கள். அவர்களிலே நல்லவர்களும் இருக்கிறார்கள், கெட்டவர்களும் இருக்கிறார்கள் என்பது உங்களுக்கே கூட தெரிந்த ஒன்றுதான். அந்த வகையிலே நல்லவர்கள் அனைவரையும் நான் ஏற்கனவே ஏற்றுக்கொண்டேன். அல்லாதவர்களையும் கூட நானே மாற்றி ஒரு வழியை அவர்களுக்கு காண்பித்து நன்றாக அவர்கள் வாழ்க்கையிலே என்றென்றைக்கும் உயரக்கூடிய விதத்திலே நான் அவர்களுக்கு வழி துணையாகவும் வாழ்விலும் துணையாகவும் இருந்து கொண்டே இருப்பேன். அவர்களுடைய வாழ்க்கையிலே அநேக துன்பங்களை சந்தித்திருந்தாலும் கூட இனிமேல் அவர்களுக்கு எந்த துன்பமும் வராத விஷயமாக, வராத வகையிலே ஒரு நாளும் கூட அவர்கள் வேதனைப்படக்கூடாது என்று நினைக்கிற ஒரு தகப்பனாக, ஒரு தாயாக நான் அவர்களை வழிநடத்தி சொல்ல முடிவெடுத்து விட்டேன். இனிமேல் அவர்களுக்கு தோல்வி என்பதே இல்லை, துயரம் என்பதே இல்லை. அவர்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும் என்பது நிச்சயம். ஆகவே பயம் கொள்ளாதீர்கள். என்னிடத்திலே யார் வருகிறார்களோ அவர்களுடைய தேவைகள் அனைத்துமே நான் நிறைவேற்றி வைத்திருப்பேன் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. ஆகவே கண்டிப்பாக நீங்கள் இனிமேல் பயம் கொள்ளாதீர்கள். என்னுடைய குழந்தைகள் இனிமேல் வெற்றியே அடைவார்கள். இனிமேல் வெற்றியே அடைவார்கள். நான் அவர்களுடைய வாழ்க்கையிலே தொடர்ச்சியாக வெற்றியை தர முடிவெடுத்து விட்டேன். வெற்றியை தர முடிவெடுத்து விட்டேன். அல்லாஹ் மாலிக், அல்லாஹ் மாலிக்.